கன்னி ராசி march மாத பலன்கள் 2024. அறிவுக்கு காரணமான புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் புதன் இருக்கும்பொழுது உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசியில் சுக்கிரன் இருந்தால் அவர் நீச்சம் பெறுகிறார். இந்த march மாதத்தில் கிரகங்கள் தரும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல march மாதத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்ப்போம். உங்களோட ஜென்ம ராசியில் கேது 7ஆம் வீட்டில் ராகுவோட உங்கள் ராசிநாதன் புதனோடவும் இருக்கிறாரு. ராசிநாதன் புதன் அங்கே 7ஆம் வீட்டில் நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறாரு. ராசிக்கு 5ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் மாத ஆரம்பத்தில் இருக்கிறாங்க. ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி மாத ஆரம்பத்தில் இருக்கிறாரு. அந்த சனியோட சூரியனும் இருக்கிறாரு. மாதத்தோட பிற்பகுதியில் சூரியன் மீனராசிக்கு சென்று விடுகிறாரு. ராசிக்கு 8ல் குரு மாதம் முழுவதும் இருப்பார். இதுதான் இந்த மாதத்தோட கிரக நிலைகளை. இனி பலன்களை பார்ப்போம். ராசியிலே கேது இருப்பதால் உடலளவில் இல்லை மனதளவில் ஏதாவது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை இருக்கும். அதே சமயம் ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் நீங்கள் மனதை செலுத்துவீங்க. அப்போ மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலத்தில் கடவுள் இருக்கிறாரா, அவர் எப்படி இருப்பார், அவர் நல்லவருக்கு உதவி செய்வாரா, கெட்டவரை தண்டிப்பாரா, இப்படிலாம் உங்கள் மனம் ஆராய்ச்சியில் இறங்கும். வாழ்வில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் ஆண்டவனே காரணம் அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. உங்கள் ராசிநாதன் நீச்சம் பெற்று 7ஆம் வீட்டில் இருப்பதால் மாபெரும் அறிவாளியாக நீங்கள் இருந்தாலும் கூட உங்களால் இந்த மாதத்தில் ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் ஈடுபடுற கன்னிராசி அன்பர்கள் தவறான வழியில் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொருளில் கலப்படம் செய்கிறது, தரமற்ற பொருளை கொடுத்து வாடிக்கையாளரை ஏமாற்றுறது, இந்த மாதிரி பல வகையிலையும் வியாபாரத்தை கெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாதத்தோட பிற்பகுதியில் இந்த மாதிரியான சாதகமற்ற பலன்கள்லாம் கன்னிராசிக்கு 7ஆம் வீட்டில் ராசி அதிபதி புதன் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால அவரோட ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு தப்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கணவன் மனைவி உறவில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் சாதகமான சூழ்நிலை இருக்குதான்னு பார்த்தா இல்லை. கொஞ்சம் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க அனுசரித்து போகிறது நல்லது. ராசிக்கு 3ஆம் வீடு மற்றும் 8ஆம் வீடு, இந்த வீட்டுக்கெல்லாம் உரியவர் செவ்வாய். அவர் உச்சமாக 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களோட வீரம் வீரியம் இதெல்லாம் அதிகரிக்கிற மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரர்கள்லாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லுவாங்க. நீங்கள் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது விபத்துக்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக பயணங்களை செய்யுங்க.
இப்போ செவ்வாயோட பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீடு, அந்த ரெண்டு வீட்டு மேலேயும் விழுது. இப்போ இது என்ன பண்ணுன்னா தேவையில்லாத செலவுகளை உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அதே சமயம் அதுக்கான பண வரவும் உங்களுக்கு இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இது சம்மந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு இப்போ லாபம் அதிகமாக கிடைக்கும். உங்களோட பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு பண வரவு கிடைக்க போகுது. இப்போ ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி இருக்கிறாரு. அது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. கோச்சாரத்தில் ராசிக்கு 6ல் சனி இருக்கிறது எந்த ஒரு ராசியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு. அப்போ சனி 12 கூடிய சூரியன் அந்த 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இப்போ இப்படி இருந்தால் அதுக்கு விபரீத ராஜயோகம்னு பேர். இப்போ இந்த விபரீத ராஜயோகம் எப்படிலாம் உங்களுக்கு பலன் தரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கொடுத்த கடன்லாம் இனிமேல் திரும்ப வராது அப்படின்னு நினச்சின்னு இருப்பீங்க. அதை நீங்கள் மாற்றிங்க. எதிர்பாராத வகையில் உங்கள்கிட்ட கடன் வாங்கினவங்க திருப்பி கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கெடுதல் செய்யலாம் அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் கெட்டு தான் போவாங்களே தவிர அவங்களால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. மாதத்தோட பிற்பகுதியில் சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு செல்கிறார். அந்த காலம் வரலும் அப்பா மகன் இந்த உறவு இருக்குது பாருங்கள், அதில் ஒரு சாதகமான நிலையே இருக்காது. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு தர மாட்டாங்க. வாய் வார்த்தைகள்லாம் பிரச்சனையை தரும். மாதத்தோட பிற்பகுதியில் உங்களோட தோற்றம் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு தேஜஸ் வரப்போகுது. உங்களை பார்த்தாலே ஒரு உயர்வான ஆளாக தெரிவிங்க. அரசாங்க வழியில் உங்களுக்கு சில பிரச்சனையெல்லாம் வரும். ராசிக்கு 8ஆம் வீட்டில் குரு இருக்கிறாரு. அப்போ பண வரவு உங்களுக்கு எப்படி வரப்போகுதுன்னா, நீங்கள் எதிர்பார்க்காத வகையிலேருந்தெல்லாம் உங்களுக்கு பண வரவு வரப்போகுது. அவர் அந்த ராசி அந்த குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்? நல்ல விஷயங்கள், திருமணம், மஞ்சள் நீர், இது மாதிரி ஒரு சுப வீடு கட்டுதல், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்காக உங்கள் பணம் செலவாக போகுது. ஒன்று புதுசாக வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இந்த காலத்தில் சொன்ன சொல்ல நீங்கள் தவற மாட்டீங்க. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான், மறுபடியும் மாற்றிலாம் பேச மாட்டீங்க. உங்கள் பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடு 7ஆம் வீடு இந்த ரெண்டு வீட்டுக்கும் உள்ளவர் குரு, அவர் 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அப்போ உங்களோட மனைவியால் உங்களுக்கு பண வரவு கிடைக்க போகுது. இப்போ வீடு வாடகைக்கு ஏதாவது விட்டிங்கன்னா, வீடு கட்டடம் இதெல்லாம் வாடகைக்கு விட்டிங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு பணம் கிடைக்கும். உங்கள் தாயாரால் கூட உங்களுக்கு பண உதவி உண்டு. சனி ஆட்சி பெற்று 8ல் இருக்கிறாரு. அவர் குருவை பார்க்குறாரு. இப்போ வேலையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இப்போ உண்டு.
அதே மாதிரி சனி பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டு மேலே விழுது. அப்போ எப்படியோ நீங்கள் உங்கள் பணம் எந்த வகையிலையோ செலவாகின்னு தான் இருக்கும். அதை உங்களால் தடுக்கவே முடியாது. பண செலவுன்றது இந்த march மாதத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலையும் எப்படி பார்த்தாலும் பண செலவை உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாது. அதே மாதிரி சனி ராசிக்கு 3ஆம் வீட்டை பார்க்குறாரு. இப்படி பார்த்தா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி பயணம்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் எதனால் வந்து இந்த பயணம் செய்ய போகிறீங்கன்னா, நீங்கள் செய்கிற தொழிலுக்காக இல்லை வியாபாரத்துக்காக நீங்கள் இந்த பயணம் செய்ய போகிறீங்க. அப்படி செஞ்சால் என்ன ஆகும்? அதனால் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்க போகுது. உங்களுக்கு மன அமைதி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யோகாசனத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும்.